Hi friends, welcome to Sharan Samayal Tamil. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா அசோகா அல்வா தாங்க பார்க்க போகிறோம். வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு பொன்னிறமான நிறம் வரத்துக்குள்ளே வாசனை வர வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப கருகிடவும் வேணாம், ரொம்ப வறுபட தேவையில்ல. சும்மா லைட்டாக அந்த வாசனை வந்தாவே போதும், நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ ரெண்டு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு 2 கப் அதே கப்பால் 2 கப் தண்ணி சேர்த்து இப்போ குக்கரில் விசில் விட்டுக்கலாங்க. நான் இதை 3 விசில் விட போகிறேன். விட்டு அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்தது கடாய் வச்சு சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் முந்திரி பருப்பெல்லாம் நம்ம வறுத்து வச்சுக்கலாங்க. முந்திரி பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. அதே பவுலில் 2 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து வறுத்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு இது மாதிரி ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா இது கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. இதுவும் கருவிடக்கூடாது, சிம்மிலையே வச்சுட்டு லைட்டாக அந்த வாசனை வர வரைக்கும் லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்து விட்டாச்சு பாருங்கள். இதையும் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது குக்கர் விசில் இறங்கிடுச்சு. இதை இப்போ பருப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா குழைவாக வெந்திருக்கு. இதை வந்து நான் 2 கப் வச்சதுக்கு தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா ஒரு கரண்டி வச்சோ இல்லை இந்த மாதிரி நல்லா பருப்பை கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சி விட்டு இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நம்ம கொஞ்சம் இது கூட தண்ணி வேணால் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது கடாயில் அந்த ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்தேன் இல்லையா, அதே கப்பால் 2 கப் ஜீனி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க.
ஒரு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டால் மட்டும் போதும். நல்லா ஜீனி கரைஞ்சிருச்சு. இப்போ நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்ததை இது கூட சேர்த்து இந்த பாசிப்பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இது மேலே மேலே நம்ம நெய் சேர்க்க வேண்டியது இருக்கும். நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. அடுத்தது ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கலரி விட்டுக்கோங்க. இது நல்லா சுண்டி கொதித்து வரட்டுங்க. மேலே மேலே இந்த மாதிரி நெய் ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அடியில் பிடிச்சிடாமல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சுண்டி நல்லா வந்த ஸ்டேஜில் இந்த கோதுமை மாவு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு வரும். வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் எனக்கு இதுக்கு முந்திரி பருப்பு பொரித்து வச்சுருந்ததையும் சேர்த்துக்கலாம். இந்த கப்பால் எனக்கு ஒரு கப் வரைக்கும் எனக்கு நெய் இதுக்கு தேவைப்பட்டுச்சுங்க. நான் சேர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்ட அளவு நீங்களும் நிறைய நெய் சேர்த்து இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சுங்க அல்வா. இந்த மாதிரி கரண்டியில் எடுத்திங்கன்னா ஒட்டாமல், கரண்டியில் ஒட்டாமல் இருக்கணும். அதாங்க உங்களுக்கு பதம், அல்வா பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு நமக்கு அல்வா. இது ஆறுனதும் பவுலில் எடுத்து முந்திரி பருப்புலாம் வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.